சதக்கல்லாஹுல் அலீம். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இன்று நம்முடைய தராவீஹ் தொழுகையில் அல்லாஹு தாலா ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சியை அல்லாஹு தாலா கூறுகிறான். சங்கையானவர்களே, இன்று உலகில் உள்ள அனைவருமே தனக்கு கொடுக்கப்பட்ட அறிவுகளை கொண்டு, தான் அறிந்திருக்கிற விஷயங்களை கொண்டு, நான் தான் சிறந்தவன், நான் தான் அறிவாளி, எனக்கு மேலே ஒருத்தர் இல்லை அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் சொல்கிறான், வஃபௌக குல்லிதி இல்மின் அலீம். ஒவ்வொரு சீனியருக்கு மேலே இன்னொருத்தர் இருந்துக்கிட்டா இருந்துக்கிட்டு தான் இருப்பார். நாம் அறிஞ்சவர் நினைப்போம், நமக்கு மேலே இன்னொருத்தர் இருந்துட்டு தான் இருப்பார். அந்த மாதிரி ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாமினுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சியை நடத்தினான். அவங்க ஊரில் ஊர் மக்களை எல்லாம் ஒன்று கூட்டி ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு, இந்த ஊர்லேயே சிறந்த அறிவாளி யாரு? ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் யதார்த்தமாக சொன்னாங்க, நான் தான் அந்த அறிவாளி. அவர்கள் சொன்ன பதில் அல்லாவுக்கு பிடிக்கல. அவங்க சொல்லியிருக்கலாம், அல்லாஹ் தான் அறிஞ்சவன்னு சொல்லியிருக்கலாம், மாறாக தன்னை சொல்லிட்டாங்க. இப்போ அல்லாஹ் சொன்னானாமா, மூசாவே, உங்களை விட நம்முடைய ஒரு அடியார் இருக்கிறாரு, அவர் உங்களை விட நிறைய இல்முகளை ஞானங்களை படிச்சிருக்கிறாரு, அதனால் அவர்கிட்ட போய் நீங்கள் என்ன செய்யுங்க, சில ஞானங்களை படிச்சுட்டு வாங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, யா அல்லாஹ் அவர் எங்கே இருப்பார்? அல்லாஹ் சொன்னானாமா, உணவுக்காக நீங்கள் மீனை எடுத்துட்டு போங்க, தொடர்ந்து இந்த நதிக்கரையோர போய்கிட்டே இருங்க, எங்கே உங்கள் மீன் முடியுதோ அங்கே அவர் இருப்பார், அவரை பார்க்கலாம். அப்போ அவர் யாரு, அங்கே போனீங்கன்னா அவரை பார்க்கலாம். இப்போ எங்கே போகிறோம்னு தெரியாது, யாரை பார்க்க போகிறோம்னு தெரியாது. இப்போ அவரும் அவருடைய சீடரும் கிளம்புறாங்க, மீனையும் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ ஊருக்குள்ளே எல்லாம் கேட்குறாங்க, மூசாவே எங்கே போகிறீங்க? தெரியாது. யாரை பார்க்க போகிறீங்க? தெரியாது. இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் என்ன சொன்னாங்க, ஒரு அறிவாளி யாருன்னு கேட்டால் நான் தான் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்ததே அல்லாஹ் சொல்ல வச்சா தெரியாது தெரியாது. இப்போ ஒரு வழியா ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அப்படிங்கிற அவங்கள போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சோடனே அவரு புரிஞ்சுக்கிட்டார், அல்லாஹ் தான் உங்களை அனுப்பிச்சு வச்சான், ஆனால் ஒன்று, என்னோட நீங்கள் இருக்கணும்னு சொன்னால் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா இயற்கையாகவே மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சுபாவம்னா பொறுமை ரொம்ப கம்மிங்களாமா, ரொம்ப கோபம் வருமாமா. இப்போ பொறுமையாக இருக்கணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, சரி நான் பொறுமையாக இருந்துக்கிறேன். அடுத்தவர் சொன்னார், நான் என்ன செஞ்சாலும் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கக்கூடாது. ரெண்டு கண்டிஷனுக்கு ஓகேன்ட்டாங்க. இப்போ சரி வாங்க பிரயாணம் போகலாம்னு ஒரு க கப் கப்பலில் ஏறி பிரயாணம் போகிறாங்க.
போய் அந்த கப்பல் கரை ஒதுங்குற நேரத்துல ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அந்த கப்பல்ல ஓட்ட போடுறாங்க. இதை பார்த்தோன்னே மூசா அலைஹிஸ்ஸலாம் கோவம், ஐயா நீ எல்லாம் ஒரு ஆள்னு அல்லாஹ் உங்க ஒன்ட்ட என்னை அனுப்பிச்சு வச்சா நீ பார்க்குற வேலையை பாரு, கப்பல்ல ஓட்ட போடுறையே. அவர் சொன்னார், நான் ஆரம்பத்திலே என்ன சொன்னேன், எது செஞ்சாலும் கேள்வி கேட்கக்கூடாது. சரி சரி அமைதியாக இருந்துக்கிறேன். இப்போ இறங்குறாங்க, இறங்கி போகிறாங்க. ஒரு ஊருக்குள்ளே போய்கிட்டே இருக்கிறாங்க. அழகான ஒரு வாலிபர் வர்றார். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் ஓங்கி அரைகிறாங்க. அரைஞ்சதில் அந்த பையன் கீழே விழுந்து மௌத்தாயிடுறான். மறுபடியும் மூசா அலைஹிஸ்ஸலாம் கோவம், என்னையா இப்படி பெசாம வந்துட்டு இருந்த ஒரு பையனை பிடிச்சி இப்படி அடிச்சு கொல்றையே. அவர் சொன்னார், நான் ஆரம்பத்திலே என்ன சொன்னேன், எது செஞ்சாலும் கேள்வி கேட்கக்கூடாது. சரி நான் கேட்கல. அடுத்து ஊருக்குள்ளே போகிறாங்க. பொதுவாக அன்றைக்கு ஒரு வழமை என்னன்னா, யாராவது ஒருத்தர் புதுசாக ஊருக்குள்ளே வர்றாங்கன்னு சொன்னால் இன்னைக்கு மாதிரி தங்கறதுக்கு ஹோட்டல் அதே மாதிரி எந்த விஷயங்கள் இல்லை. அதனால அந்த ஊர்க்காரங்க தான் என்ன செய்வாங்கன்னா தங்கறதுக்கு இடம் கொடுப்பாங்க, விருந்து உபசாரம் செய்வாங்களாமா. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சீடர் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் மூணு பேர் ஊருக்குள்ளே போகிறாங்க. யாரும் ஒன்றும் பெருசாக கண்டுக்கவே இல்லை. இப்போ அங்கே ஒரு அந்த ஊருக்குள்ளே நுழையிறாங்க, ஒரு செவுரு ஒன்று இடிகிற மாதிரி இருக்குது. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, மூசாவே வாங்க, அந்த செவுரு இடிகிற மாதிரி இருக்குது, அதை போய் சரி செய்யலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் இன்னும் கோவம், ஊருக்குள்ளே வந்தால் ஒருத்தரும் குடிக்கிறதுக்கு ஒரு பச்சை தண்ணி கூட கொடுக்கல, இந்த ஊர் செவுரு இடியுதுன்னு இதை போய் கட்டலாம்னு கூப்பிடுறீங்களே. இப்போ அவர் சொன்னார், நான் தான் சொன்னனே, என்ன நான் செஞ்சாலும் கேள்வி கேட்கக்கூடாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இல்லை இல்லை என்னால் அப்படியெல்லாம் இருக்க முடியாது. அப்போ தான் அந்த ஆயத்து கால ஹாதா ஃபிராக்கு பைனி வ பைனி, இதோட நானும் நீங்களும் என்ன செஞ்சிடலாம், பிரிஞ்சிடலாம். ஆனால் அந்த மூணு விஷயத்தை செஞ்சீங்கன்னா மூணுக்கு எனக்கு என்ன செய்யணும், நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும். நல்லா இருந்த கப்பல் அதை போய் ஓட்ட போடுறீங்க, அடுத்து பேசாமல் வந்து ஒரு அழகான வாலிபன் அவனை அடித்து கொலை செஞ்சிட்டீங்க, இந்த செவரு காரணமே இல்லாமல் இதை போய் சரி பண்ண சொல்றீங்களே, இந்த மூணுக்கு பதில் சொல்லுங்க. பாருங்க, அல்லாஹ் அவங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்தா உங்களை விட சிறந்த அறிவாளி, உங்களுக்கு எதெல்லாம் தெரியாதோ அதை தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. அப்ப ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொன்னாங்களாமா, அந்த கப்பலை நான் ஏன் ஓட்ட போட்டேன் தெரியுமா, அது சில ஏழைகளுக்கு சொந்தமானது. அந்த கரை ஓரத்துல ஒரு அநியாயக்கார அரசன் இருக்கிறான், யாருடைய கப்பல் எல்லாம் எந்த சேதாரம் இல்லாம நல்லா வருமோ அதையெல்லாம் அவன் அபகரிச்சுக்குவான். இன்னைக்கு நம்ம பிரதமர் மாதிரி. அப்போ உடனே அவர், ஆஹா அதுக்காகத்தான் ஓட்ட போட்டீங்களா, சரி. அடுத்த ரெண்டாவது அழகான வாலிபர், அவரை போய் அடிச்சு கொல்றீங்களே. இப்போ ஹசரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொன்னாங்களாமா, ஏன் அடிச்சு கொன்னேன்னு சொன்னா, அவங்களுடைய தாய் தந்தை ரெண்டு பேருமே முஸ்லீம்கள், அல்லாஹ்வுக்கு வழிபட்டு நடக்கிறவங்க. ஆனா இந்த பையன் என்னன்னா காஃபிர், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள இவனால இவங்களுடைய பெற்றோர்களுக்கு துன்பம் வரும். அல்லாஹ்வுடைய கட்டளை என்னன்னா இவனுடைய வாழ்க்கை இதோட முடிச்சிடணும், அதனால தான் நான் அடிச்சு கொலை பண்ணேன். அடுத்து மூணாவது, அந்த செவுரை சரி பண்ண சொன்னீங்களே, என்ன காரணம் சொன்னாங்களாமா? அந்த செவுருக்கு கீழே சில அனாதைகளுக்கு சொந்தமான புதையல்கள் இருக்குது. அவங்க பெற்றோர்கள் நல்ல மனிதர்கள், தங்களுடைய குழந்தைகளுக்காக சொத்தை அங்கே மறைச்சு வச்சுட்டு அவங்கெல்லாம் மௌத்தா போயிட்டாங்க. இப்போ அந்த புதையல் அங்கே தான் இருக்குது. அந்த செவுரு மட்டும் கீழே விழுந்துச்சுன்னா எல்லாரும் பார்த்துருவாங்க. பார்த்தாங்கன்னா அந்த சொத்து அந்த அனாதைகளுக்கு போகாது, மற்றவங்கெல்லாம் அபகரிச்சிருவாங்க. அதனால தான் நான் சரி செய்ய சொன்னேன். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்பதான் புரிஞ்சுக்கிட்டாங்க, யா அல்லாஹ் நீ ஏன் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களிடத்துல என்னை அனுப்புனேன்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னன்னு சொன்னா, அறிவாளின்னு நான் அந்த இடத்துல சொன்னது தப்பு. நான் ஒவ்வொரு இடத்துல எனக்கு நம்மளை விட தெரிஞ்சவங்க, நம்மளை விட அறிஞ்சவங்க இருப்பாங்க. எனவே சங்கையானவர்களே, மனிதனுக்குள்ள அந்த இருமாப்பு வரவே கூடாதுங்க. நம்ம தற்பெருமை, எனக்கு எல்லாம் தெரியும். நம்ம கூட சில சமயத்துல கோபத்துல சொல்லிடுறோம், யாராவது ஏதாவது சொன்னா எனக்கு எல்லாம் தெரியுங்க நிறுத்துங்க. மனுஷனுடைய இயற்கை சுபாவம் அப்படி வந்துடுது. ஆனா அந்த இடத்துல ஒரு அறிஞர் இடத்துல கேட்கப்பட்டுச்சாம, ஒரு மனிதனுடைய இல்மு எங்க ஆரம்பிக்குது எங்க முடியுது? அப்ப அவர் அழகா பதில் சொன்னாரு, எப்போ ஒரு மனுஷன் எனக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறானோ அங்கதான் அவனுடைய இல்மு, அவனுடைய அறிவு கண் திறக்குது. எப்போ ஒரு மனுஷன் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைக்கிறானோ அங்கதான் அவனுடைய அறிவு கண்கள் மூடுது. நான் யாரு தெரியாதுன்னு நினைக்கிறாரோ அவரு தான் அடுத்தடுத்த விஷயங்களை கற்றுக்கொள்வார். யார் எனக்கெல்லாம் தெரியும் நினைப்பாரோ அந்த குண்டு சட்டியில குதிரை ஓட்டுற மாதிரி தனக்கு தெரிஞ்சதை வச்சே அவர் என்ன செய்வார்னா பெருமிதம் அடைஞ்சுக்குவார். எனவே சங்கையானவர்களே, இன்றைக்கு தராவீஹ் தொழுகையில் ஓதப்பட்ட வசனமே அதுதான். அதுவும் இஸ்லாம் இருக்குது என்ன, ஒவ்வொரு நாளும் மார்க்கம் சம்பந்தமான ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்ம கற்றுக்கொண்டே இருக்கணுமாம். இஸ்லாம் அப்படிங்கிறது இருக்க கடல் மாதிரிங்களாம். இப்போ நம்ம மதரசாவில் ஓதி இருக்கிறோம், ஆப்சா ஓதி இருக்காங்க, அதுக்காக எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொன்னால் இல்லை. அந்த கடல்ல ஒரு சில துளிகளை நாங்கள் எடுத்திருக்கிறோம், அவ்வளவுதான். இன்னும் கடல்ங்கிறது என்னங்க, எவ்வளவு பறந்தது, அந்த மாதிரி தான் இஸ்லாம் அப்படிங்கிறதுங்களாம். இன்னும் கிதாபுகள் எழுதப்பட்டு கொண்டே இருக்குது இஸ்லாத்தை பற்றி. உலகத்துல எந்த மதமும் அந்த மாதிரி இல்லை, அதை ரிசர்ச் பண்ணி எழுதுறாங்க அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும், இன்றைய நாள் வரைக்கும் இஸ்லாம் சம்பந்தமான ஏதோ ஒரு விஷயங்களை ஏதோ ஒரு அறிஞர் உலகத்துடைய ஏதோ ஒரு பாஷையில, அது உருதா இருக்கலாம், அது அரபியா இருக்கலாம், மலையாளமா இருக்கலாம், தமிழா இருக்கலாம், தினசரி என்னங்க மார்க்க சம்பந்தமான விஷயங்கள் ஆய்வு செய்யப்பட்டு கொண்டே இருக்குது, அது எழுதப்பட்டு கொண்டே இருக்குது. காரணம் என்ன? இந்த தீனுல் இஸ்லாம் அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கம்.
மனுஷன் கண்டுபிடிச்சதுக்கு தான் ஒரு எல்லை இருக்குங்க. படைச்ச ரப்பு எதை சொல்றானோ அதுக்கு வந்து எல்லைங்கிறது கிடையாதுங்கண்ணா. அப்ப அப்படிப்பட்ட ஒரு இஸ்லாத்துக்குள்ளதான் நம்ம இருக்கிறோம். அதனால நம்ம என்ன செய்யறதுங்க, மார்க்கம் சம்பந்தமான விஷயங்கள் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணுங்களாம். ஒன்றும் இல்லை, ஒருத்தர் டீ குடிக்க உட்கார்றாரு, உட்காரும்போது ஃபேன் போடலாம்னு டீயை வச்சுட்டு எந்திரிச்சு போய் ஃபேன் போடுறாரு. ஈ ஒன்று விழுந்துருச்சு அந்த டீக்குள்ள. இப்போ அந்த டீயை குடிக்கலாமா வேணாமா? ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க, உங்களில் ஒருவர் ஏதோ ஒரு பானம் குடிக்கிறாரு, எடுக்கிறாரு, எடுத்தா ஈ உள்ள விழுந்துருது, என்ன செய்யணும்? நபி அவங்க சொன்னாங்க, அந்த ஈயை உள்ள அப்படியே முக்கிட்டு எடுத்து வெளியே போடணுங்களாமா. அல்லாஹு தாலா ஈயினுடைய ஒரு இறக்கையில் நோயையும் இன்னொரு இறக்கையில் அந்த நோய்க்குண்டான நிவாரணத்தையும் வச்சிருக்கிறான். விழுந்துச்சுன்னு அப்படியே எடுத்து போட்டாருன்னா அந்த டீ விஷம், அதுல நோய் இருக்கு. அதை முக்கி எடுத்து போட்டாருன்னு சொன்னா அந்த நோய்க்குண்டான மருந்தையும் அவர் என்ன செஞ்சிட்டார், அதுலயே இது பண்ணிட்டாரு, அதை பருகிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உலகத்துல இருக்கிற எந்த இடங்கள்லையும் போய் பார்க்க முடியாது. ஆனால் இந்த இஸ்லாத்தின் மூலமாக அல்லாஹு தாலா அனைத்து விஷயங்களையும் நமக்கு கற்றுத்தர்றான். எனவே அப்படிப்பட்ட இந்த இஸ்லாம் என்ன ஒவ்வொரு நாளும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.